ஜி 200 வருஷமா போறோம் வரவெல்லாம் பொடனியில் அடிச்சு ஓட விட்டவங்க தமிழ்நாட்டில். யாராவது நெஞ்ச நிமித்திக்கிட்டு சாதி மதம் அப்படின்னு அரசியல் பேசிட்டு இங்க வந்தா அடிச்சு ஓட விட்ட கூட்டத்தோடைய பேரம்பீத்திங்க நாங்க. திருட்டு பையன் மொல்ல மாதிரி காசு வச்சிருக்காங்கன்னா பிஜேபியில் டப்புன்னு மேலே வந்துடலாங்க. போங்கடா டேய், நாங்களே பொழப்பு இல்லாமல் ஊரை விட்டு ஊர் வந்து கஞ்சிக்கு இல்லாமல் நாங்கள் அடிமையாக வேலை பார்த்து ஏதோ பொழப்பு நடத்திட்டு இருக்கோம். இதில் வந்து இவருக்கு ஐயாவுக்கு மோடிஜிக்கு ஜே நான் சொல்ல முடியும். 5 மணி காத்திருங்கள், 5:30க்கு காத்திருங்கள்னு அடிச்சு விட்டானுங்கல்ல. ஒரு பக்கம் வானதியக்கா, ஒரு பக்கம் எல்முருகன், ஒரு பக்கம் அண்ணாமலை, ஒரு பக்கம் அந்த கட்சியில் இருக்கிற அல்லு சில்லு அத்தனையும் அடிச்சு விடுச்சுங்க. வணக்கம் தோழர்களே. tamilnadu tamilnadu தாங்க, சும்மா கெத்தா இருக்கிற tamilnadu. மோடிஜி வந்தா என்ன பண்ணணுமோ அதை வகையா செஞ்சு விடுற tamilnadu. வர்றவங்களை எப்படி கவனிக்கணும் அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு தெரியும். 56 இன்ச் மோடி எப்ப வந்தாலும் ஒரே மாதிரியான கவனிப்பு தான். 1 கோபேக் மோடி, 2 காலிச்சேரு, 3 கதற விடுறது. இந்த மூணையும் நேத்தும் பண்ணியிருக்கிறாங்க, சும்மா சதைச்சு விட்டுருக்குறாங்க. முந்தா நாள் பத்திரிகையாளர்களை சந்திக்காம தெரிச்சு ஓடி இருக்காப்புல நம்ம அண்ணாமலை, சிக்கி சீரழிஞ்சிருக்காப்புல நம்ம எல்முருகன். எல்லாத்தையும் பார்த்து குஷியா அப்படி சிரிச்சு அப்படி தானா வெட்டா சிக்கினீங்களாடா அப்படின்னு போயிருக்காங்க நம்ம அக்கா வானதி. இதை பேசாம விட முடியுமாங்க? ஜி வந்தாலே சும்மா கலகட்டும். அவர் வரப்போறாருன்னு தெரிஞ்சாலே நம்மளால கோ பேக் மோடி சொல்லிடுவாங்க. எழுப்பி கேளுங்கடே, மோடி வராரு, கோ பேக் மோடி அப்படின்னு சொல்லிட்டு படுப்பானுங்க. அப்படி இருக்கிற தமிழ்நாடுங்க இப்ப ஏராளமா உள்குத்து வேலை பார்த்து வச்சிருக்கிறாரு. சும்மா அப்படியே காண்டாகி கடுப்பாகி இருக்கு tamilnadu. விட்டா வச்சிருப்பாங்க. அது பாத்தீங்களா ஒண்ணு, மோடி தேர்தல்லாம் கிளம்பி வந்துருவாருப்பா. எத்தனை கூட்டம் பேசினாலும் பேசுவார் வரிசையா. ஆனா மக்கள் துயரத்துல இருக்காங்கன்னா அந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டார். கேட்டா சௌக்கிதார் அப்படின்னுவாரு. கேவலமான சௌக்கிதாருங்க. ஏங்க நம்ம ஊர்ல இருக்க கூர்க்கா விசில் அடிச்சு சைக்கிள்ல போய் நடுராத்திரி 2 மணிக்கு போய் ஊர் ஊரா விசில் அடிச்சு ஊருக்குள்ள திருடங்க வந்துடாம பாதுகாக்கிறாரு நம்ம ஊர்ல இருக்க கூர்க்கா. இவரும் தான் இருக்காரு சௌக்கிதார் போட மாட்டிக்கிட்ட. எங்க பிரச்சனைனாலும் ஓடி ஒழிகிறது. இவர் கொண்டு வர்றதுக்காகவே ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நாங்க கொண்டு வந்து இவர் எலிப்பொறியிலிருந்து தூக்கிட்டு வந்து வெளியே விட வேண்டியிருக்கு. என்னங்க நடக்குது இதெல்லாம்? தமிழ்நாட்டுக்குள்ள எத்தனை பேரழிவு நடந்தது. இயற்கை சீற்றம், வெள்ளம், சென்னையில ஒரு வெள்ளம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசியில கடுமையான வெள்ளம். வந்திருக்கணும்ல ஜி 56 இன்ச்சு இன்னைக்கு நெஞ்ச நிமித்திட்டு பேசுறாருல்ல, வந்திருக்கணும்ல. இப்ப tamilnadu மக்கள்னா உங்களுக்கு அப்படி மட்டம், எங்களெல்லாம் மனுஷங்களாவே உங்களுக்கு தெரியாது. நாங்கெல்லாம் ஒரு சாதாரண ஆளா உங்களுக்கு படுவோம். போட்டுனா மட்டும் மொத்த ஆளா வந்து நின்றுக்கிட்டு ஆத்தா ஹை காத்தா ஹை அப்படின்னுவீங்க. அதெல்லாம் அந்த அளவுக்கு எங்களை இழிச்ச வாங்கி நம்பிட்டு இருக்கியே. ஜி 200 வருஷமா போறோம் வரவெல்லாம் பொடனியில் அடிச்சு ஓட விட்டவங்க தமிழ்நாட்டில்.
யாராவது நெஞ்ச நிமித்திக்கிட்டு சாதி மதம் அப்படின்னு அரசியல் பேசிட்டு இங்க வந்தா அடிச்சு ஓட விட்ட கூட்டத்தோடைய பேரம்பீத்திங்க நாங்க. எங்களுக்கெல்லாம் அரசியல்லாம் நீங்க சொல்லி தரக்கூடாது. அப்புறம் என்னங்க, ஜி நேத்து வந்திருக்கிறாரு, வந்தா அலை கடலென கூட்டத்தை திரட்டி இருக்கிறாங்க. எப்பட்றா இது சாத்தியம்? நம்ம சின்ன பையன் சொல்லுவாங்க பாருங்க, எப்பட்றா அப்படின்னு, அது மாதிரிதான் இருந்துச்சு. ஏன்னா இருக்கிறவனே 8 பேரு, அதுல 7 பேரை வெளியே தள்ளியாச்சு. ஒத்த ஓட்டு பாஜாக்கி எதுக்கு எம்பிட்டாலு அப்படின்னு பார்த்தா உள்ள குட்நட்டுலாம் தெரியுது. என்னவா, கடந்த 15 நாளா ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் இங்க இருக்கிற எல்லா மில்லுக்கும் போய் காலில் விழுந்து ஐயா சாமி 50 பேர் அனுப்பு, ஐயா சாமி 100 பேர் அனுப்பு, ஐயா சாமி 200 பேர் அனுப்புன்னு காலில் விழுந்திருக்கு இந்த கும்பல். கட்சியில ஆள் இருந்தா தானுங்க அப்படியே அலைகடல் என்ன தெரல முடியும். கட்சியிலே ஆள் கிடையாது, அப்புறம் என்ன, தெரு தெருவா போய் காலில் விழுந்திருக்கானுங்க. தெரு தெருவா போய் கம்பெனி கம்பெனியா ஏறி இறங்கி கம்பெனி கம்பெனியா வேலை தர்றவங்க கூட அப்படி ஏறி இறந்துக்க மாட்டான். அப்படி ஏறி இறங்கி காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி வட இந்திய தொழிலாளர்கள் இங்க வேலைக்கு வந்திருப்பாங்களே, பா சாமி உன் வேலையை நாங்க எடுக்கல, உனக்கு ஒரு நாளைக்கான சம்பளத்தை நான் கொடுத்துட்றேன், நீ வந்து மோடிஜி இருக்கும்போது ஆள் தலையை காமிச்சிட்டு போ. எப்படி தெரியுமா, மோடிஜி உலகத்தவே ஏமாத்துறாருன்னா ஜியை ஏமாத்துறாள் நம்மால அண்ணாமலை ஜி, புரியுதுங்களா? அவர் உலகத்தவே ஏமாத்தி நான் பெரிய ஆளுன்னு அவரவே உட்கார வச்சு டமுக்கின்னு கோழி கூண்டுல போட்டு அமுக்கி தன்னை பெரிய ஆளா காமிக்கிறதுக்கு எம்பிட்டு வேலை பார்த்துருக்காரு அண்ணாமலை. அதெல்லாம் பெரிய கெட்டிக்காரத்தனமுங்க. மோடியவே ட்விஸ்ட் பண்ணி விட தெரியும்னா அண்ணாமலைலாம் 5 வருஷத்துல பிரைம் மினிஸ்டர் ஆயிடுவாரு. நான் இன்னைக்கு சொல்றேன், குறிச்சு வச்சுக்கோங்க. என்னக்கா நீங்களே திருட்டு பையன் மொல்ல மாதிரி காசு வச்சிருக்காங்கலாம் பிஜேபியில டப்புன்னு மேலே வந்துடலாங்க. இது நம்ம புதுசா நான் சொல்ற மாதிரி என்னையவே பாக்குறீங்க. அதுல என்ன தெரியுங்களா, சரி கூட்டத்தை கூட்டியாச்சு, அங்கிருந்து வட இந்திய தொழிலாளர்களுக்கெல்லாம் மேக்கப் போட்டு தமிழ்நாட்டுக்காரங்க மாதிரி கொஞ்சம் பேருக்கு வேட்டி சட்டை, கொஞ்சம் பேருக்கு பேண்ட் சட்டை போட்டு இந்த காவி துண்டத்தை கழுத்துல சுத்தி விட்டு ஏதோ மேக்கப் போட்டு கூட்டி வந்தாச்சு. அதனால உட்கார வைக்க முடியுமா சொல்லுங்க? கூட்டிட்டு வந்ததுக்காக நீ கொடுக்க போற 200 ரூபாய்க்காக விடிய விடிய உட்காந்து கேட்பாங்களோ? நாங்க என்ன கொள்கை குன்றுகளா? போங்கடா டேய், நாங்களே பொழப்பு இல்லாம ஊரை விட்டு ஊர் வந்து கஞ்சிக்கு இல்லாம நாங்க அடிமையா வேலை பார்த்து ஏதோ பொழப்பு நடத்திட்டு இருக்கோம். இதுல வந்து இவருக்கு ஐயாவுக்கு மோடிஜிக்கு ஜே நான் சொல்ல முடியும்? அதுலயும் மேடையில் ஏறிட்டு ஜி சொல்லியிருக்காரு, பாரத் மாதா கி ஜே, வந்தே மாதரம். ஒரு பையன் கத்தலையாங்க. மேடையில் இருந்த 2, நம்ம பீஸ் 56 இன்ச்சு மோடி 1, 3 பேர் தான் கத்திருக்குங்க. பாவம் கூட்டிட்டு போன ஆளுங்களுக்கு சொல்லி கூட்டிட்டு போல போல இருக்கு. ஜி இப்படி இப்படி ஏதாவது சொன்னார்னா அப்படி இப்படி ஏதாவது பேசுவீங்க, அப்படி இப்படி ஏதாவது பேசினாதான் எங்களை இப்படி இப்படி மதிப்பாரு அப்படின்னு சொல்லி வைக்கல போல இருக்கு. அப்படியே கூட்டிட்டு போய் இறக்குனதுனால அவங்க யாரும் கண்டுக்கலையா. சரி இப்படியே போயிட்டு இருந்திருக்கு. கொஞ்ச நேரத்துல மொத்த கூட்டமும் வீட்டுக்கு போயிடுச்சான். உனக்கு கூலி பேசுனது என்ன, சாயந்தரம் 4 5 மணி 6 மணி வரை இருக்கணும், கூட்டம் 2 மணிக்கெல்லாம் தொடங்கிரும்னு. அப்புறம் என்ன, 5 மணிக்கு மேலே எல்லாம் எஸ்கேப்பு.
கூட்டமே இல்லை, வெறுஞ்சேரை பார்த்து ஜி கதறி இருக்காரு. அதுல கோவப்பட்டிருக்காரு ஜி, கடுப்பாயிட்டாராம், காண்டாயிட்டாராம். என்னடா டே நல்லா கூட்டமா இருந்த மாதிரி இருந்துச்சு, நான் பேசும்போது 10 பேர் விடலையா, மொத்த சேரும் சும்மா அடக்கியான்னு கடுப்பாயிட்டாராம். அந்த காண்டில் தான் அண்ணாமலை மேல கொலவெறியா இருக்காரு உங்களுக்கு. இது இப்படி ஓடி போச்சுங்க. இன்னொன்னு கேளுங்க, இந்த கூட்டம் எந்த கூட்டம், 6 மணிக்கு மேல ஆளே இல்லாத இந்த கூட்டம் இருக்குல்ல, இதுக்கு ஸ்பெஷல் ட்ரெயின்லாம் விட்டுருக்குறாங்க. கேரளால இருந்து, கர்நாடகத்துல இருந்து, தெலுங்கானால இருந்து, ஆந்திரால இருந்து ஸ்பெஷல் ட்ரெயின் ஜியை பார்க்க. ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டு ஓசியில கூட்டு வந்தா ஆள் இல்லையா? இதுதான் இந்த கும்பல் நிலைமையா? தமிழ்நாட்டுக்குள்ளெல்லாம் வந்து உருட்டி விட்டு பொய்யா நாளை சொல்லி விட்டு ஓட்டை வாங்கி ஜெயிச்சு போலான்னா அது நடக்குமா? அண்ணன் திருமா தலைமையில இருக்கிற விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியா சும்மா அதிர வைக்க? அண்ணன் தாங்க கடைசியில பேசுறாரு. வெல்லும் ஜனநாயக கூட்டம் போன மாசம் நடக்குது, திருச்சி சும்மா அதிருது, அத்தனை லட்சம் மக்கள் மொத்தமா திரண்டு நிக்கிறாங்க. அண்ணன் பேசும்போது வெறுஞ்சார் தானே இருந்திருக்கணும், 50 மணி நேரம் உட்காந்துருக்காங்கல்ல. ஆனா கூட்டத்தை பார்த்தீங்களா, கடைசியா அண்ணன் பேசும்போது மொத்த கூட்டமா அவருக்கு பதில் சொல்லிட்டு உட்காந்துருக்கு. அதுதான் அங்க நீங்கெல்லாம் காசை கொடுத்து சேர்க்கிற கூட்டம், அது உசுரை கொடுத்து தானா சேர்ந்த கூட்டம். புரியுதா வித்தியாசம்? அரசியலுக்கும் அல்டாப்புக்கும் வித்தியாசம் புரிஞ்சா இது புரிஞ்சிடும். புரியுதுங்களா உங்களுக்கு? இதாவது பரவாயில்லைங்க, ஆளு பிடிச்சி இதை பிடிச்சி அதை பிடிச்சி என்னென்னமோ பிடிச்சோம், ஆளு வந்து சேரல, வெறும் சேரல பார்த்து பேசியிருக்காரு. பாருங்க வீடியோ.
केंद्र सरकार की तरफ से राज्यों को 30 लाख करोड़ रुपए के आसपास ही दिए गए थे, जबकि हमारी सरकार ने पिछले 10 वर्षों में राज्यों को 120 लाख करोड़ रुपए दिए।
சரி விடுங்க, எப்பயும் நடக்கிறதானே. ஜிக்கு என்னது புதுசா? அமித்ஷா ஜி வந்தாலும் அதுதான், மோடி ஜி வந்தாலும் அதுதான், தமிழ்நாட்டில் ஜிக்களுக்கு அதுதான். அப்புறம் அதெல்லாம் வெளியே வச்சுக்கணும் மற்றதெல்லாம். இதில் இன்னொன்று என்ன தெரியுங்களா, முந்த நாள் ப்ரெஸ் மீட் நடந்துச்சுல, 5 மணி காத்திருங்கள், 5:30க்கு காத்திருங்கள்னு அடிச்சு விட்டானுங்கல்ல. ஒரு பக்கம் வானதியக்கா, ஒரு பக்கம் எல்முருகன், ஒரு பக்கம் அண்ணாமலை, ஒரு பக்கம் அந்த கட்சியில் இருக்கிற அல்லு சில்லு அத்தனையும் அடிச்சு விடுச்சுங்க. அது வார் ரூம் குரூப்லாம் மொத்தமா முடிந்து விட்டது, tamilnadu தெரித்து விட்டது, tamilnadu. ஏண்டா ஒத்த ஓட்டு பாஜாவுக்கு எதுக்குடா முட்டை ஆட்டம், எதுக்கு முட்டை ஆட்டம்? சிரிப்பா இல்லையா உனக்கே ஓடி பார்த்தா? அதாவது வார் ரூம்ல உட்காந்துக்கிட்டு 4 ட்விட்டை போட்டா ஓட்டு வரும்னு நினைக்கிற அளவுக்கு முட்டா பயல்களா இருக்கீங்க. சரி இருந்துட்டு போங்க. இதுல அண்ணாமலை எப்படியான்னு பாருங்க, பயங்கரமா பில்டப் பண்ணியாச்சு, பயங்கரமா இதாயிடுச்சு, ப்ரெஸ் ஃபுல்லா வந்து நிக்குது, ரெடி ஆயிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியில இருந்து கொஞ்சம் பேர் விலகி போய் ரெடியா இருந்திருக்காங்க. அதுல கட்சியில அண்ணா பிஜேபியில் சேர்றதுக்கு நாம் தமிழர் கட்சி எல்லாமே ரெடியா இருந்திருக்காங்க. கடைசியில பார்த்தா வர்றேன்னு சொன்ன அதிமுகவோ ஆறு எதிர்கட்சியில் இருக்கிற ஏதோ ஒருத்தர்கள் வரல, மொத்தமா ஃபிளாப் ஆகி போச்சா. இதுல காண்டாகி எல்லாம் தெரிஞ்சுட்டு அண்ணாமலை எஸ்கேப் ஆயிருக்காரு. இந்த பத்திரிகைக்காரங்கிட்ட சிக்குனா சாறு எடுத்துருவாங்க, தட்டி சூப்பு வச்சிருவாங்க. கட் பண்ணுங்க, அடிச்சு வரட்டிடுவாங்க, தட்டி சூப்பு வச்சிருவானுங்க, பயம். அண்ணாமலை எஸ்கேப்பு. அப்புறம் அண்ணன் எல்முருகனை கோர்த்து விட்டு போயிட்டாப்ல. அப்புறம் என்ன, அண்ணன் அடி வாங்கிக்கிட்டு எந்த கேள்வி கேட்டாலும் ஒரே பதில சொல்லி அப்படி சமாளிக்க முடியல. அப்படியே கண்ணு முழி பிதுங்கி போச்சுல்ல. நம்ம அண்ணன் வடிவேலு மாதிரி சும்மா கதறிட்டார்ல. அப்புறம் ஒரு வழியா வந்து தப்பிச்சு ப்ரெஸ் மீட்டை முடிச்சுட்டு ஓடுறாரு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி எவனோ ஒருத்தன் ரொம்ப கொஞ்சம் கடும் கோபக்காரன் போல இருக்கு. ஏங்க அதெல்லாம் முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்கள் ஏன் வரப்போகிறோம், இப்படி போகிற கூட்டிக்கிட்டு ப்ரெஸ் மீட்டுலாம் ரத்துன்னு சொல்லியிருக்கலாம்ல, நாங்கள் வராமலாம் இருந்திருப்போம்ல அப்படின்னு கெத்து காட்ட டம்முன்னு காலில் விழுந்து, தம்பி இதெல்லாம் தற்செயலாக நடந்தது தம்பி, இன்னொரு அடுத்த வாரம் நடக்கும் தம்பி அப்படி இப்படின்னு ஊடு பாசலாக பேசி விட்டு எஸ்கேப்புனா அக்கா வானதியும் அண்ணன் எல்முருகன்னு தலை தெறிக்க ஓடுறாங்க. இதுல என்ன ட்விஸ்ட்டுன்னா இந்த போட்டோலாம் பாருங்க. பாத்தீங்களா அக்கா எவ்வளவு குஷியா இருக்காங்கன்னு. அண்ணாமலையும் எல்முருகனும் மிதி வாங்குறத பார்க்க நம்ம அக்காவுக்கு எம்புட்டு ஆனந்தம்டா. அசிங்கப்பட்டான்டா சாமி, ஆட்டோல ஏறினான்டா சாமி. ஏன் கோவம் தெரியுமா அக்காவுக்கு? போனாண்டு ஒரு செய்தி நடந்துச்சு தெரியுங்களா, கோவையில ஒரு கார்ல வந்து சிலிண்டர் வெடிச்சு போச்சு. உடனே இந்த கும்பல் ஃபுல்லா அதை குண்டு வெடித்து விட்டது, பயங்கரவாதம் தலைவிரித்து விட்டது, அது ஆயிடுச்சு இது ஆயிடுச்சுன்னு அடிச்சு விட்டாங்க. அப்போ ஒரு பந்த் அறிவிக்கிறாங்க. யாரு? சிபி ராதாகிருஷ்ணன் நம்ம அக்கா வானதி சீனிவாசனும் கோவையில ஒரு பந்த் அறிவிக்கிறாங்க. இந்த பந்து நடந்தா கோவைக்குள்ள கலவரம் வரும்னு ஒரு இந்து ஒருத்தர் கேஸ் கொடுத்துறாரு உயர்நீதிமன்றத்துல. ஏன் இந்துன்றேன்னா உடனே இவங்க இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள்னு சொல்லி வந்து நிற்பாங்க. கொடுத்தது இந்து தான். அவர் பேர் மகேந்திரனோ ஏதோ சம்திங் ஒரு பேர். அவர் கொடுத்துட்டார். கொடுத்த உடனே இவர் ஆஜராகிறாரு. யாரு? கட் பண்ணுங்க. ஆஜரான ஆட்டுக்குட்டி கதறுதுங்க. ஏங்க எனக்கு தெரியவே தெரியாதுங்க, என்கிட்ட அவங்களாம் கேட்கவே இல்லைங்க பந்துக்கு, என்னுடைய நாலேஜே இல்லாமல் அறிவிச்சிருக்காங்க பந்து அப்படின்னு சொல்ல அக்கா பந்தை கைவிட மறுநாள் அண்ணாமலை கோயம்புத்தூர் போக அங்கே தனியாக கோயிலில் உட்காந்து பஜனை பாட இப்படி சில பல நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கா. அதுக்கெல்லாம் பழி வாங்குற மாதிரி ஆகிப்போச்சுங்க. அக்கா பயங்கர குஷி ஆயிட்டாங்க. அப்பாடா அண்ணாமலை செவுல்லே நாலு வாங்குறாரு, புடனிலே நாலு மிதி வாங்குறாருன்னா I'm happy அப்படின்னு குஷியா இருக்கிறாங்க.
பாத்தீங்களா போட்டால அக்காவும் நம்மள மாதிரி தான், நம்ம ஸ்லீப்பர் செல் மாதிரி தான் அக்கா அங்க இருக்கிறாங்க. இவனுங்க அடி வாங்கினா நம்மளை விட அவங்க தான் ரியாக்ஷன் பெருசா வருது. ஆக மொத்தம் என்ன, அக்கா ரியாக்ட் பண்ண நம்ம ரியாக்ட் பண்ண ஒரே ரியாக்ஷன். ஆஹா, I'm happy.